வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் 16. பாகம் 16 வெளியீட்டில் மக்கள் கூட்டாட்சி மாநில ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகம், தேசிய ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகம் பற்றி பார்க்கலாம். 4. மக்கள் கூட்டாட்சி மாநில ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகம். மக்கள் கூட்டாட்சி மாவட்ட மைய ஒருங்கிணைப்பாளர்கள் மாநில ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்கள் ஆவார்கள். மாநிலத்தில் உள்ள மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்கள் ஒன்று கூடி அதில் 10 உறுப்பினர்கள் வீதம் தனித்தனியாக கூடி ஒருவரை மட்டும் மாநில மைய தேர்வு செய்ய பொறுப்பாக்கப்பட வேண்டும். பொறுப்பாக்கப்படும் உறுப்பினர்கள் அந்த மாநிலத்திற்குட்பட்ட எந்த மைய நிர்வாக பொறுப்பிலும் உட்படாத மக்கள் சேவை செயல்பாடுகள் கொண்ட மைய தேர்வுக்கான கல்வி தகுதி உடைய ஒரு ஒருங்கிணைப்பாளர் தேர்வு செய்யப்பட வேண்டும். பின்னர் மையம் ஒரு இராணுவ பணியாளர், ஒரு காவல் பணியாளரை தேர்வு செய்யப்பட வேண்டும். ஆக 5 பேர்களை உட்கொண்டது மக்கள் கூட்டாட்சி மாநில ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகம் ஆகும். மாநில மைய ஒருங்கிணைப்பாளர்கள் தேசிய ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்கள் ஆவார்கள். மாநில மைய நிர்வாக செயல்பாடுகள் மாநிலத்தின் மையப்பகுதியில் இருத்தல் வேண்டும். 5. மக்கள் கூட்டாட்சி தேசிய ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகம். ஒரு தேசம் அல்லது ஒரு நாடு என்பதன் ஒருங்கிணைப்பு அமைப்பே மக்கள் கூட்டாட்சி தேசிய ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகம் ஆகும். இந்திய நாடு பல மாநிலங்களை கொண்டது. மாநில மைய ஒருங்கிணைப்பாளர்கள் தேசிய அளவில் அனைவரும் ஒன்று கூடி அவர்களில் 10 உறுப்பினர்கள் வீதம் தனித்தனியாக கூடி மைய தேர்விற்கு ஒரு நபரை பொறுப்பாக்கப்பட வேண்டும். பொறுப்பாக்கப்படுபவர்கள் தனியாக கூடி அந்த தேசத்தில் எந்த மைய நிர்வாக பொறுப்பிலும் உட்படாத மக்கள் சேவை செயல்பாடுகள் கொண்ட மைய தேர்விற்கான கல்வி தகுதியுடைய ஒரு ஒருங்கிணைப்பாளர், ஒரு சட்ட வல்லுநர், ஒரு உதவியாளர் ஆகியோரை தேர்வு செய்ய வேண்டும். இதுவே மக்கள் கூட்டாட்சி தேசிய ஒருங்கிணைப்பு மையமாகும். பின்னர் மையம் ஒரு இராணுவ பணியாளர், ஒரு காவல் பணியாளர் தேர்வு செய்யப்பட வேண்டியதாகும். ஆக 5 நபர்கள் உட்கொண்டது மக்கள் கூட்டாட்சி தேசிய ஒருங்கிணைப்பு குழு மையம் ஆகும்.
மைய நிர்வாக செயலகம் தேசத்தின் மத்தியில் இருத்தல் வேண்டும். ஆக மக்கள் கூட்டாட்சி பேரவைகளை மேலே குறிப்பிட்டுள்ள வடிவத்தில் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். அடுத்த 17ஆம் பாகம் வெளியீட்டில் மக்கள் கூட்டாட்சி ஒருங்கிணைப்பு அமைப்புகளின் ஒருங்கிணைந்த செயல்பாடுகள் பற்றி பார்க்கலாம். மக்கள் கூட்டாட்சியின் வெளியீடுகளை வரிசைப்படுத்தி பார்க்க உங்கள் யூடியூபில் மக்கள் கூட்டாட்சி என்று பதிவு செய்து கொள்ளுங்கள். அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், தொடர்ந்து பாருங்கள், புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.